எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் படித்த, படிக்கிற, படிக்கப் போகிற மாணவர்களுக்கு 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் சுருதி விளக்கமும் விதி விளக்கமும் விரைவில் காரிய பலிதமாக நான் என்று வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது. பல்வேறு விஷயங்களை சொன்னோம். அவர்களுக்கு மூலம் பௌத்திரம் ஆசனவாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும் என்று சொன்னோம். அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள். அதுக்கு சுருதிகள் இருக்கிறது, விதிகள் இருக்கிறது. பொதுவாக சொல்வது ஜோதிடம், அது ஒரு பிரிவு. ஆனால் பகுத்து சொல்வது ஒரு ஜோதிடம். விதிகளும் சுருதிகளும் இணைகிற பொழுது நமக்கு ஜோதிடத்தில் சுருதி சேர்க்க இயலும். அதனால் கிருதிகள் பல பெற இயலும். விதிகளை சில இடங்களில் சொல்ல வேண்டும், சுருதிகளை சொல்ல வேண்டும். ஒரு கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், பார்த்தவர், பகை, நீசம், அஸ்தங்கம், நட்பு, நவாம்சத்தில் கோள்களின் நிலை, கோச்சாரத்தின் நிலை என்று நாம் மெதுமெதுவாக பயணித்தால் ஜோதிடத்தில் வெற்றி பெற இயலும். RMS astro academy 4 தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் விதி, இன்னொரு தூண் விதி விளக்கம், மூன்றாவது தூண் சுருதி, நான்காவது தூண் சுருதி விளக்கம். இப்போ இந்த ஜாதகத்தை பார்ப்போம். ஜாதகர் ஆனா பெண்ணா என்று ஆராய வேண்டாம். ஆணுக்கும் பொருந்தும், பொண்ணுக்கும் பொருந்தும். ஜாதகர் பிறந்தது 16/1/1997 சாயங்காலம் 4:44 PM, Erode மாவட்டம். மிதுன லக்னம், லக்னத்தில் மாந்தி, 2இல் சனி பகவான், 5இல் ராகு, 6இல் சந்திரன். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. 11 வருஷம் 8 மாதம் இருப்பு. 7இல் செவ்வாய் புதன், 8இல் சூரியன், 9இல் சுக்கிரன், 11இல் குரு பகவான், கேது பகவான். கிருஷ்ணபக்ஷ துவாதசி திதியில் பிறந்திருக்காங்க. துலாமும் மகரமும் திதி சூன்ய ராசிகளாக வருகிறது. சுக்கிர பகவானும் சனி பகவானும் திதி சூன்ய ராசி அதிபதிகளாக வருகிறார்கள். நவாம்ச லக்னம் மகர லக்னம், சூரியன் சந்திரன் சனி பகவான் மாந்தி லக்னத்தில், 3இல் சுக்கிரன், 5இல் கேது, 8இல் புதன், 9இல் செவ்வாய், 11இல் ராகு, 12இல் குரு பகவான். பொதுவாக மூலம், பௌத்திரம், பிஸ்டுலா, அல்லது ஆசனவாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரணும் அப்படின்னா சில விதிகள் இருக்கு. சந்திரன் நீசமாகி பாவருடன் கூடினால் அவர்களுக்கு வயிறு சார்ந்த அல்லது மலக்குடல் சார்ந்த ஆசனவாய் சார்ந்த பிரச்சனைகள் வரும். அந்த திசாபுத்தி வந்தால் உறுதியாக சொல்லலாம். இப்போ இவருக்கு நடக்கிறது சந்திர திசையில் குரு புத்தி, சந்திர திசையில் குரு புத்தி. சந்திரன் விருச்சிக ராசியில் இருப்பதை கவனிக்க வேண்டும். நவாம்சத்தில் மகரத்துக்கு போறார். அப்போ வயிறு சார்ந்த ஆசனவாய் சார்ந்த பிரச்சனை உறுதியாக ஏற்படும். விதிகள் சொல்றேன். சந்திரன் நீசமாய் பாவர்கள் கூடினாலும் பார்த்தாலும் அவர்களுக்கு ஆசனவாய் பிரச்சனை வரும். புதன் செவ்வாய் சம்பந்தப்பட்டாலும் லக்னத்துடன் புதன் செவ்வாய் சம்பந்தப்பட்டு இருவரில் ஒருவர் ஆறாம் அதிபதியாகவோ அஷ்டமாதிபதியாகவோ வந்துவிட்டால் அந்த திசா காலங்களில் ஆசனவாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். சந்திரன் மீனத்திலிருந்து ரேவதி சம்பந்தப்பட்டால் அந்த ரேவதி நட்சத்திரத்திலிருந்து புதன் பகவான் வலிமை இழந்தாலும் கண்டிப்பாக அவர்களுக்கு ஆசனவாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். சனி பகவானும் செவ்வாய் பகவானும் கன்னியிலிருந்து அஸ்த நட்சத்திர தொடர்பு பெற்றால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஆசனவாய் சார்ந்த பிரச்சனைகள் வரும். இதில் மிக முக்கியமாக சொல்லியிருக்கிறது ஆறாம் இடம் எட்டாம் இடம் சொல்லியிருக்காங்க. புதனும் செவ்வாயும். ஆறாம் இடம் காலபுருஷ தத்துவத்துக்கு கன்னி, புதன் பகவான் அதிபதி. எட்டாம் இடம் செவ்வாய், அவர் விருச்சிகத்துக்குரியவராக வரார். அப்போது ஒரு ஜாதகத்தில் சந்திரன் புதன் செவ்வாய் வலிமையை இழந்து அல்லது தீயவர்களோடு தொடர்பு பெற்றால் அது சார்ந்த பிரச்சனைகள் வரும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். பொதுவாகவே செவ்வாய் புதன் லக்னத்தோடு தொடர்பு பெற்று இருவரில் ஒருவர் லக்னாதிபதியாக வந்துவிட்டாலோ ஆறாம் அதிபதியாக வந்துவிட்டாலோ அவர்களுக்கு அந்த திசா காலங்களில் ஆசனவாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். இங்கே மிதுன லக்னத்துக்கு ஆறுக்குரியவர் செவ்வாய் ஏழுல இருக்கிறாரு. லக்னாதிபதி புதன், செவ்வாய் புதன் சேர்ந்து லக்னத்தை பார்க்குறாங்க. நடக்கிறது சந்திர தசை, அவர் புதனோட சாரத்தில் இருக்கிறதுனால இந்த பிரச்சனை இவருக்கு அதிகமாகிறது. அப்போ இதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? ஜாதக அலங்காரம் அப்படிங்கிற அந்த நூலில் பாடல் எண் 901, 901. ஆசனவாய்க்கு ஒரு பாடல், 8 வரி பாடல், 4 வரி பாடல் நம்ம எடுத்துக்கலாம். பூவையே லக்னாதி புதன் குஜன் மிதுனம் கன்னி மேவிடில். அப்போ புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் லக்னாதிபதியாக வரணும், வந்து மிதுனம் கன்னியில் இருக்கணும். மேவிடில் புந்தி பார்க்கில், அப்போ புதன் பார்த்தா விளைக்குமாம், விளைக்கும் ஆசனத்தில் ரோகம் உண்டாம் அப்படின்னு ஒரு பாடல். பூவையே லக்னாதி புதன் குஜன் மிதுனம் கன்னி மேவிடில் புந்தி பார்க்கில் விளைக்குமா ஆசனத்தில் ரோகம். அப்போ லக்னாதிபதியாக செவ்வாய் வரணும்னா மேச லக்னம், விருச்சிக லக்னம், கன்னி லக்னம், மிதுன லக்னம் இவர்கள் வந்தால் புதனும் செவ்வாய் பகவானும் லக்னாதிபதியாக வருவாங்க. இவர் லக்னத்தோடு தொடர்பு பெற்றால் இருவரில் ஒருவர் ஆறாம் அதிபதியாக வந்துவிட்டால், இருவரில் ஒருவர் அஷ்டமாதிபதியாக வந்துவிட்டால், அவர்கள் திசை நடைமுறைக்கு வந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த மூலம், பௌத்திரம், பிஸ்டுலா, ஆசனவாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். புதன் பகவான் குடல், செவ்வாய் பகவான் அறுவை சிகிச்சை. நாலாம் இடம் வயிறு, உணவு சார்ந்த அந்த விஷயங்கள். ஆறாம் இடம் அந்த செரித்த செரிமானங்கள் நோயாக மாறாமல் இருப்பதற்கு உதவி செய்வது ஆறாம் இடம். ஆறாம் இடம் என்பது நோயை குறிப்பது. செரிமானம் நன்றாக இருந்தால் நமக்கு நோய் வருவதற்கு வாய்ப்பில்லை. எனவே காலபுருஷ தத்துவத்துக்கு நாலாம் அதிபதியான சந்திர பகவான் நீசமாகி இருந்தாலோ, நீசமாகி அவர்களுடன் பாவர்கள் சேர்ந்திருந்தால் அவர்கள் வயிறு சார்ந்த பிரச்சனைகளில் வாழ்நாள் முழுவதும் கவனம் செலுத்தணும். குறிப்பாக அந்த திசையின் நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மிதுன லக்னத்தில் லக்னாதிபதி பாதகஸ்தானத்தில் போய் அமர்கிறார். இந்த ஜாதகத்தில் செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனையாக இருந்தாலும் கூட அவர்கள் திசை வரல. அப்போ அது பரிவர்த்தனை பற்றி நம்ம பேச தேவையில்லை. ஒருவர் ஜாதகத்தில் திசை நடக்கிற பொழுது அவர்கள் பாதகாதிபதி சம்பந்தப்பட்டாலோ, மாரகாதிபதி சம்பந்தப்பட்டாலோ, ஆறாம் அதிபதி சம்பந்தப்பட்டாலோ நாம் அது சார்ந்த விஷயங்களை சொல்ல வேண்டும். இங்க இரண்டாம் அதிபதியான சந்திரன் ஆறாம் இடத்திலிருந்து திசையை நடத்துவதை நாம் நன்கு கவனிக்க வேண்டும். ஆறாம் இடம் என்பது நோய். அந்த நோய் என்ன நோய் வருங்கிறத நாம் கொஞ்சம் சொன்னோம்னா வாடிக்கையாளர்கள் சந்தோஷம் அடைவாங்க. சந்திரன் கேட்டை நட்சத்திரத்தில் இருப்பதனாலும் செவ்வாய் புதன் சேர்ந்து லக்னத்தை பார்ப்பதனாலும் அவருக்கு ஆசனவாய் சார்ந்த பிரச்சனை இருக்கு. அது குறித்து அவர்களுக்கு சொன்னோம், அவங்களும் அதை ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கான பரிகாரமாக உரிய மருத்துவ சிகிச்சையை எடுக்க சொல்லியிருக்கிறோம். உணவு சார்ந்த பழக்க வழக்கங்களில் கவனமாக இருக்க சொல்லியிருக்கிறோம். பொதுவாகவே 2ல சனி பகவான் இருந்தால் அவர்கள் நேர நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க. தொழில் ரீதியாக அங்கே இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு உணவுல ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ முக்கியத்துவம் கொடுக்காதனால அவர்களுக்கு ஒரு சிறிய குறைபாடு வந்தது. அதே மாதிரி சந்திரனுக்கு 3இல் பாவர்கள் இருந்தாலும் அவர்கள் இளமையில் தாய்ப்பாலை சரியாக பருகுவதற்கு வாய்ப்புகள் இருந்திருக்காது. அல்லது அது அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவங்க நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க இளமையில். அதுக்கும் ஜாதக அலங்காரத்தில் 901 பாடல் இருக்கு. அடுத்த 4 வரியை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சந்திரனுக்கு 3இல் பாவர்கள் இருந்தால் பலர் தாய்ப்பாலை பருகுவான்னு ஒரு பாடல், அல்லது தாய்ப்பால் கிடைக்காம போயிருக்கும். அதனால இயற்கையிலேயே இவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதனாலும் ஜீரண மண்டலம் பாதிச்சிருப்பதனாலும் தசாபுத்தி அதுக்கு ஒத்துழைப்பதனாலும் இவர்கள் ஜீரணம் சார்ந்த உணவு சார்ந்த விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக லக்னத்துடன் செவ்வாய் புதன் சம்பந்தப்பட்டால் இருவரில் ஒருவர் ஆறாம் அதிபதியாக எட்டாம் அதிபதியாக வந்துவிட்டால் குடல் சார்ந்த வயிறு சார்ந்த ஆசனவாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை என்னோட குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களுடைய பொற்பாதங்களிலும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களுக்கு சொந்தக்காரர் என்னுடைய குருநாதர் உயர்திரு SP Somasundaram ஐயா அவர்கள் திருவடிகளிலும், RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் ஒப்படைக்கிறேன். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், என்னுடைய குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி விதிகளையும் சுருதிகளையும் கற்றுக்கொண்டால் நோய்களையும் சொல்லலாம், மகிழ்ச்சியான செய்திகளையும் சொல்லலாம், பரிகாரங்களாக கோயில்கள், தலவிருட்சங்கள், உரிய மருத்துவ சிகிச்சையும் சொல்லலாம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.